Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். ஆமீன். தாழ்மையா இருந்து கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடந்து என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே இல்லை. துன்மார்க்கனை பாருங்க, பெருமையா அலையிறான், தன்னையே கடவுள்னு சொல்றான். உலகத்துல எப்படி எப்படியோ மனிதர்கள் எப்படியெல்லாமோ வாழ்றாங்க. அவங்களாம் நல்லா தானே இருக்காங்க, ஆனா நாம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னைக்குமே அது வந்து நிலைத்திருக்காது. அதனால எதை கண்டு சோர்ந்து போகாதீங்க. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயந்தும் நீங்க நடக்கும்போது உங்களோட வாழ்நாள் நீடித்திருக்கும், ஐஸ்வர்யம் உண்டாயிருக்கும், மகிமையும் உண்டாயிருக்கும். அதற்கு நீங்க மனத்தாழ்மையா இருக்கணும். நம்மளை நாமளே தாழ்த்தும் போது தேவன் நிச்சயமா நம்மளை உயர்த்துவார். நம்மளை தாழ்த்துறவங்க சில ஆட்கள் இருப்பாங்க, வீட்டுக்குள்ள இருப்பாங்க, வேலை செய்யற இடத்துல இருப்பாங்க, படிக்கிற இடத்துல இருப்பாங்க, நீங்க ஊழியம் செய்யற இடத்துல கூட இருப்பாங்க. நம்மளை மற்ற ஜனங்கள் மத்தியில தாழ்மைப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு சொல்லி இருப்பாங்க. அதனால அதெல்லாம் பார்த்து நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. அதுவுமே நம்மளோட நன்மைக்கு தான். தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்க. நீங்க உங்களை தாழ்த்த தாழ்த்த தேவன் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் ஜீவனையும் தருவார்னு வேதம் சொல்கிறது. தாழ்த்துறதுன்னா என்னங்க? உங்களை முழுமையா ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்றது, அவ்வளவுதான். நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, எனக்கு எல்லாமே நீங்க தான், அவ்வளவுதாங்க. இதுதான். அப்போ தாழ்மையா நடக்க இன்னைக்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை போல எங்களுக்கு மனத்தாழ்மையை தாங்கப்பா. நான் என்னை இன்னும் தாழ்த்தி ஜெபிக்க என்னை அர்ப்பணிக்கிறேன். என்னை நடத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.